வணக்கம். நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயணோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளை கர்த்தர் தாமே சொல்லியபடி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். அநேகரோட வாழ்க்கையில் வந்து இன்னைக்கு பார்க்கும்போது நூற்றுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் உள்ள நபர்கள் மிகப்பெரிய மனசோர்வுகள், மன டிஸ்டர்பன்ஸோடு இருக்கிறாங்க. இந்த மனசோர்வுகள் அதிகமாக அதிகமாக என்ன நடக்குது என்றால், ஒரு மனுஷன் செய்ய வேண்டிய நிறைய காரியங்களை செய்ய முடியாமலே போய்விடுகிறது. நான் சொல்கிறேன் பாருங்க, ஏன் மனசோர்வு உண்டாகுது? நமக்கு நடக்க வேண்டியது, நமக்கு வர வேண்டியது, நமக்கு முடிக்க வேண்டியது, இது வந்து இன்னும் முடிக்காமல் இருக்குது, இது நடக்காமல் எனக்கு இன்னும் வராமல் இருக்குதே, எனக்கு இந்த நன்மை அப்படியே இருக்குதேன்னு சொல்லி நான் சொல்கிறேன் பாருங்க. எது உங்களுக்கு நடக்கலையோ, எது வரலையேன்னு சொல்லி அதை போட்டு மனக்குளைச்சல் ஏற்படுத்தி கொள்ளாதீங்க நீங்கள் நீங்களே. அப்படி என்னென்றால் எது உங்களுக்கு வரணுமோ செய்யணுமோ அதுதான் நம்பிக்கையின் விசுவாசத்தோடு எதிர்பார்க்க வேண்டும். இவ்வளோ நீ நினைக்கலாம், இவ்வளோ காலம் ஆயிடுச்சுங்களே, இவ்வளோ காலம் இருக்குது, இவ்வளோ காலம் நடந்து முடிஞ்சிருக்கணும்னு நினைச்சேன், இன்னும் நடக்கல. கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, அதுக்காக காத்திருக்க சொல்கிறேன். அதுக்காக காத்திருக்கும் போது யார் நம்பி காத்திருக்கிறீங்க? வானம் கொள்ளாத சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்பி காத்திருங்க. நிச்சயமாக அவர் பொய் சொல்லாத தேவன், அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர், உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மை கூடிய விரைவில் அது உங்களுக்கு நடக்கும், உங்கள் கைக்கு வரும். அதை நீங்கள் அணிந்து கொள்வீங்க, அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க, அதில் நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க, அதில் நீங்கள் சிறந்தவர்களாக இருப்பீங்க. அப்படி சிறந்தவர்களாக இருக்கும் என்ன என்ன நடக்குது என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்று சொல்லி உங்கள் இந்த விடைபெறுகிறேன். உங்கள் நண்பன் ரவி, பெரியபாளையம்.